வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அண்ணா சொல்லியாச்சு, அண்ணா பழனிசாமி கட்சிக்காக யாரெல்லாம் நிக்கிறாருன்னு பாருங்க. நீங்க தயவு செய்து எண்ணி பார்க்கணும். சேலத்து சிங்கம்னு சொல்றாங்கல்ல பழனிசாமி, சேலத்துல போட்டியிட வேண்டியது தானே. இங்க நயினார் நாகேந்திரன் துணிச்சலா போட்டியிடுறாருல, சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும். அங்க ஓபிஎஸ் சுயேட்சை தினத்திலே போட்டியிடுறாரு, போட்டியிட வேண்டியது தானே. அங்க நாலஞ்சு மணிக்கல் இருக்காங்களே, அந்த மணிக்கல்லாம் போட்டி இல்லை. எல்லாம் யாரையோ ஒருத்தரை பிடிச்சி நிறுத்திட்டு பலிகடா வைக்கிட்டு ஒதுங்கி ஓடிட்டாங்க. யாரோ ஒரு சிலர் மாட்டிக்கொண்டு போட்டியிடுகிறார்கள். அவர்கள் யாருக்கு ஓட்டு கேட்க போகிறார்கள் என்றே தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, அவர்கள் இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருப்பவர்கள் திமுகவோடு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு மக்கள் எதிராக கோபத்துடன் இருக்கிறார்கள். ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் வரும் என்பதால் திமுகவிற்கு உதவி செய்கின்ற விதமாக ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்டாலின் அவர்களுடன் ஒப்பந்தம் போட்டுக் கொண்டு அவர்கள் நான்கு ஆண்டுகளிலே செய்த ஊழல்களால் அவர்கள் மீது வழக்குகள் போட்டு விடாதீர்கள், எங்களை ஜெயிலில் தள்ளி விடாதீர்கள் என்று அவர்களுக்கு உதவி செய்கின்ற விதமாக இன்றைக்கு அந்த ஆட்சியை பாதுகாத்த பாரதிய ஜனதா கட்சிக்கு துரோகம். நான்கு ஆண்டுகள் கூட்டணியிலே அவர் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம், பழனிசாமியை முதல்வராக்கிய நமக்கும் துரோகம். இப்படி துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத அந்த பழனிசாமியின் கூட்டம் இன்றைக்கு திக்குமுக்காடி கொண்டிருக்கின்றது. இன்னும் அவர்கள் தங்களது குள்ளநெறி வேலையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சியாளர்களுக்கு மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லி உங்களை எல்லாம் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுகவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதை மருந்து மூளை முடுக்கெல்லாம் பரவுவதற்கு காரணமாக இருக்கின்ற திமுகவை நீங்கள் வீழ்த்துவதற்கு இருபத்தி ஆறிலே ஒரு நல்லாட்சி அமைவதற்கு அச்சாரமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மதுரையிலே போட்டியிடுகின்ற தாமரை சின்னத்தில் வெற்றி வேட்பாளர் சகோதரர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது கூட்டணி நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்றி அவர் மாபெரும் வெற்றி பெற நீங்கள் அனைவரும் உழைத்திட வேண்டும். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர் இருமா பேச பேராசிரியர் சீனிவாசன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது கூட்டணிக்கு பிரதம வேட்பாளர் பாரத பிரதமர் பத்தாண்டுகள் ஒரு நல்லாட்சியை தந்து மூன்றாவது முறையும் அவர்தான் பிரதமர் என்கிற நிலையில நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளராக கம்பீரமாக மோடி அவர்கள் இருக்கின்றார்கள். திமுக கூட்டணியின் பிரதம வேட்பாளர் யார் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. அதுபோல நம்ம அண்ணா பழனிசாமி கம்பெனிக்கும் யாருக்கு ஓட்டு கேட்கிறாங்கன்னு வேட்பாளருக்கும் தெரியல, பழனிசாமிக்கும் தெரியல. அதனால்தான் சொல்கிறேன், நமது பகுதி மக்கள் நமது மதுரை தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்துவிடாமல் வாக்களியுங்கள். நமது வெற்றி வேட்பாளர் பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் அவர்கள் படித்தவர், நல்லவர், கொள்கையிலே உறுதியானவர், இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டவர். இன்றைக்கு நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இங்கே வருகை புரிந்திருக்கின்றார். அவருக்கு நீங்கள் வாய்ப்பளிப்பதன் மூலம் மத்தியிலே உள்ள அரசாங்கத்திடம் உரிமையோடு அணுகி நமது தொகுதியின் தேவைகளை, ஒவ்வொரு பகுதியின் தேவைகளை அவர் எளிதாக பெற்றுத்தரக்கூடிய இடத்திலே இருக்கிறார் என்பது உங்கள் அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், இன்றைக்கு இந்தியாவை ஆளுகின்ற கட்சியின் வேட்பாளர் நாளை தேர்தல் முடிந்தவுடன் மீண்டும் ஆளப்போகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்ப நம்ம கூட்டணியில எல்லா தலைவர்களும் போட்டியிடுகிறார்கள். கோயம்புத்தூர்ல சகோதரர் அண்ணாமலை போட்டியிடுகின்றார். அங்க நீலகிரியில மத்திய இணையமைச்சர் சகோதரர் முருகன் போட்டியிடுகிறார். இங்கே ராமநாதபுரத்தில் நமது அருமை சகோதரர் முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் அவர்கள் தைரியமாக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
இங்கே மதுரையில நமது பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் போட்டியிடுகிறார்கள். விருதுநகரில சகோதரி ராதிகா சரத்குமார் போட்டியிடுகிறார். நெல்லையிலே முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். வர வர அங்க கன்னியாகுமரியிலே முன்னாள் அமைச்சர் மூத்த பாஜக தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தென்காசியிலே நமது வெற்றி கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அன்பு சகோதரர் ஜான் பாண்டியன் போட்டியிடுகிறார்கள். தேனியிலே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகின்றேன். திருச்சியிலே எனது அன்பு தம்பி குக்கர் சின்னத்திலே செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். தஞ்சையிலே அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் போட்டியிடுகிறார். பெரம்பலூரிலே ஐஜேகேவின் தலைவர் பாரிவேந்தர் போட்டியிடுகிறார். தர்மபுரியிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் துணைவியார் போட்டியிடுகிறார். வேலூரிலே நமது நீதி கட்சியின் தலைவர் நண்பர் ஏசிஎஸ் போட்டியிடுகிறார். சென்னையில தனது கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போட்டியிடுகிறார் சகோதரி தமிழிசை அவர்கள். இதுபோல நமது கூட்டணியின் தலைவர்களும் அங்க வகிக்கின்ற தலைவர்களும் தமாகவின் வேட்பாளர்கள் மூன்று தொகுதியில ஜி கே வாசன் ஐயா அவர்களின் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இதுபோல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியிலும் நமது கூட்டணி வெற்றி கூட்டணி வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அண்ணா சொல்லியாச்சு, அண்ணா பழனிசாமி கட்சிக்காக யாரெல்லாம் நிக்கிறாருன்னு பாருங்க. நீங்க தயவு செய்து எண்ணி பார்க்கணும். சேலத்து சிங்கம்னு சொல்றாங்கல்ல பழனிசாமி, சேலத்துல போட்டியிட வேண்டியது தானே. இங்க நயினார் நாகேந்திரன் துணிச்சலா போட்டியிடுறாருல, சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும். அங்க ஓபிஎஸ் சுயேட்சை தினத்திலே போட்டியிடுறாரு, போட்டியிட வேண்டியது தானே. அங்க நாலஞ்சு மணிக்கல் இருக்காங்களே, அந்த மணிக்கல்லாம் போட்டி இல்லை. எல்லாம் யாரையோ ஒருத்தரை பிடிச்சி நிறுத்திட்டு பலிகடா வைக்கிட்டு ஒதுங்கி ஓடிட்டாங்க. யாரோ ஒரு சிலர் மாட்டிக்கொண்டு போட்டியிடுகிறார்கள். அவர்கள் யாருக்கு ஓட்டு கேட்க போகிறார்கள் என்றே தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, அவர்கள் இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருப்பவர்கள் திமுகவோடு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு மக்கள் எதிராக கோபத்துடன் இருக்கிறார்கள். ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் வரும் என்பதால் திமுகவிற்கு உதவி செய்கின்ற விதமாக ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்டாலின் அவர்களுடன் ஒப்பந்தம் போட்டுக் கொண்டு அவர்கள் நான்கு ஆண்டுகளிலே செய்த ஊழல்களால் அவர்கள் மீது வழக்குகள் போட்டு விடாதீர்கள், எங்களை ஜெயிலில் தள்ளி விடாதீர்கள் என்று அவர்களுக்கு உதவி செய்கின்ற விதமாக இன்றைக்கு அந்த ஆட்சியை பாதுகாத்த பாரதிய ஜனதா கட்சிக்கு துரோகம். நான்கு ஆண்டுகள் கூட்டணியிலே அவர் அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த ஓ பி எஸ் அவர்களுக்கு துரோகம். பழனிசாமியை முதல்வராக்கிய நமக்கும் துரோகம். இப்படி துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத அந்த பழனிசாமியின் கூட்டம் இன்றைக்கு திக்குமுக்காடி கொண்டிருக்கின்றது. இன்னும் அவர்கள் தங்களது குள்ளநெறி வேலையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சியாளர்களுக்கு மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லி உங்களை எல்லாம் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுகவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதை மருந்து மூளை முடுக்கெல்லாம் பரவுவதற்கு காரணமாக இருக்கின்ற திமுகவை நீங்கள் வீழ்த்துவதற்கு இருபத்தி ஆறிலே ஒரு நல்லாட்சி அமைவதற்கு அச்சாரமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மதுரையிலே போட்டியிடுகின்ற தாமரை சின்னத்தில் வெற்றி வேட்பாளர் சகோதரர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது கூட்டணி நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்றி அவர் மாபெரும் வெற்றி பெற நீங்கள் அனைவரும் உழைத்திட வேண்டும். பொதுமக்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் நாட்டின் வளர்ச்சியை கருதி வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னம் என்று சொல்லி வாய்ப்பளித்த நமது கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் நமது சகோதரர் ராம சீனிவாசன் அவர்களின் வெற்றிக்காக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு வெற்றி சின்னம் தாமரை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.